ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப்ல இருந்து நமக்கு சில்வர் ப்ளே பட்டன் அனுப்பிட்டாங்கல்ல, அதை பற்றி உங்களோட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஆல்ரெடி நான் ஷார்ட்ஸில் வந்து உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன். நிறைய பேர் வந்து விஷ் பண்ணியிருந்தீங்க. என்ன சொல்கிறது, நம்ம நம்ம வந்து எப்படின்னா, நம்ம யாரையுமே நேரில் பார்த்தது கிடையாது. யூடியூப் மூலமாக தான் வந்து ஒரு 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 ஃபேமிலி மாதிரியே க்ரியேட் ஆகிட்டோன்னே சொல்லலாம். ஏன்னா அந்தளவுக்கு என் மேலே அஃபெக்ஷன் வச்சுருக்கீங்க. சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட எனக்கு வந்து வாழ்த்து சொல்கிறீங்க. யாராவது பேட் கமெண்ட் பண்ணிட்டா கூட எனக்கு சப்போர்ட்டாக எத்தனை பேர் வரீங்க. அதெல்லாம் பார்க்கல எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இது இந்த இது கிடைச்சது வந்து என்னோட உழைப்பு மட்டும் கிடையாது, உங்களுக்கும் தான் இது சேரும் கண்டிப்பாக. நீங்கள் ஆதரவு கொடுக்கலன்னா இது என் கையில் வந்திருக்கவே வந்திருக்காது. உங்களோட ஆதரவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. ஸோ அதனால இதை வந்து ஒரு லாங் வீடியோ மாதிரி பண்ணணும், உங்ககிட்ட நிறைய ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சிட்டே இருந்தேன். ஸோ அதை தான் நான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இப்போ வாங்க இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு இங்கே ப்ரூனேல பார்த்தீங்கன்னா யூடியூபே கிடையாது. இங்கே அந்தளவுக்கு யூடியூப் யூடியூப் சேனல் அப்படின்றது ஒன்றுமே கிடையாது. எந்த சைடு ஓப்பன் பண்ணுறது தெரில. நாங்கள் இந்த இது சில்வர் ப்ளே பட்டன் வந்து நம்ம வந்து அப்ளை பண்ணணும். யூ நமக்கு ஒன் லேக் சப்ஸ்கிரைபர் வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து இமெயில் பண்ணுவாங்க, அதுக்கு வந்து நம்ம அப்ளை பண்ணணும். அப்போ எங்களுக்கு என்ன ஒரு இது இருந்துச்சு தெரியுமா, எங்களுக்கு வந்து ப்ரூனே நாட்டுக்கு வருமா அந்த சில்வர் ப்ளே பட்டன் வருமா அப்படின்ற ஒரு டவுட் இருந்தது. இல்லைனா ஊருக்கு தான் அனுப்புவாங்களா அப்படின்னு சொல்லி. ஏன்னா இங்கே யூடியூப் இல்லாதனால மானிட்டைசேஷன் பண்ண முடியாது இந்த நாட்டில். நாங்கள் வந்து ஊர்லேயே ஓப்பன் பண்ணனால தான் இங்கே வந்து மானிட்டைசேஷன் பண்ண முடிஞ்சது. ஸோ அதனால் இங்கே வருமான்ற டவுட் இருந்தது. அப்புறம் நாங்கள் இமெயில் பண்ணி கேட்டோம், இந்த நாட்டுக்கு நீங்கள் அனுப்புவீங்களான்னு. அதெல்லாம் அனுப்புவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால தான் இங்கே வர வர வச்சோம். ஏன்னா நம்ம கைக்கே கிடைக்கும்போது அது ஒரு ஒரு தனி சந்தோஷமாக இருக்கும்ல. உண்மையாகவே யூடியூப் ஆரம்பிக்கிற எல்லாருக்குமே ஒரு கனவுனே சொல்லலாம் இந்த சில்வர் ப்ளே பட்டன் வாங்குறது. ஏன்னா எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும்ல, நம்ம ஒரு ஒன்று பண்ணும்போது அதுக்கான அங்கீகாரம் நமக்கு கிடைக்கும்போது அதுக்கு அது வந்து ஒரு பெரிய சந்தோஷமாகவே இருக்கும் அந்த அங்கீகாரம் நமக்கு கிடைக்கும்போது. ஸோ அந்த மாதிரி தான் இதுவும் நான் நினைக்கிறேன். ஏதோ நம்மளும் ஏதோ யூடியூப்பில் ஏதோ ஒன்று பண்ணோம், நம்மளோட வார்த்தைகளும் எத்தனையோ பேர் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை கொடுக்குது அப்படின்னு நினைக்கல எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் இல்லைன்னா நான் இதை வாங்கியிருக்கவே முடியாது. ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி உங்களோட ஆதரவுக்கு. இப்போ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பாருங்க, இதுதான் நம்மளோட அவார்டு. நீங்கள் கொடுத்த எனக்கு அவார்டு அப்படின்னே சொல்லலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிரர் மாதிரி வச்சுருக்காங்க. இப்படி நம்ம பார்க்கும்போது நம்மளோட ஃபேஸ் தெரியுது.
Presented to Vinitha's House Cooking for passing one lakh subscribers அப்படின்னு போட்டிருக்காங்க. பட் இதில் என் பேரை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப எமோஷ்னலாக நான் அழுதுட்டேன் ஃபஸ்ட் டைம் வந்த அன்னைக்கே. என் ஹஸ்பண்ட் கூட சொன்னாங்க, வீடியோ நான் ஷார்ட்ஸ் பண்ணும்போதே எனக்கு அழுக வந்துருச்சு. ஏன்னா நம்ம சின்ன வயசுலேருந்து நிறைய விஷயங்களை முயற்சி பண்ணுவோம், பட் நமக்கு அதில் வந்து எதுவுமே சக்ஸஸே கிடைக்காது. சொல்லப்போனால் ஸ்கூல் டேஸ்லேருந்தே பார்த்தீங்கன்னா நிறைய காம்படிஷன் அதுலலாம் நான் பார்ட்டிசிபேட் பண்ணுவேன். எப்படின்னா நான் ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த டான்ஸ் எல்லாம் எனக்கு ஆடுறது ரொம்ப பிடிக்கும். ஸோ நிறைய டான்ஸ் ப்ரோக்ராம்லலாம் நான் அது ஆடுவேன். பட் அதுக்கான எதுவுமே எனக்கு கிடைச்சதில்ல. ஆனால் சின்ன வயசுலேருந்தே ஏதாச்சும் ஒன்று பண்ணணும், எதுலையாச்சும் நம்ம சக்ஸஸ் ஆகணும் அப்படின்ற ஒரு இது இருந்தது. ஆனால் எப்படி போகிறது, ஃபேமிலி சப்போர்ட் வேணும், எப்படி அதை பண்ணுறது, அந்த எதுவுமே இல்லாமல் இருந்தது. பட் அந்த நேரத்தில் எனக்கு இந்த யூடியூப் வந்து ஒரு என்னோட என்ன சொல்கிறது, எனக்குள்ளே இருந்த ஒரு சில விஷயங்களை நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுக்கு ஒரு கிடைச்ச ஒரு நல்ல ஒரு பிளாட்ஃபார்மாக தான் பார்க்குறேன். இப்போல்லாம் நிறைய பேர் சொல்கிறாங்க யூடியூப் இன்ஸ்டாகிராம் எல்லாம் வந்து டெக்னாலஜி ரொம்ப இதானனால நிறைய பேர் கெட்டு போகிறதுக்கான இது வந்துருச்சுன்னு. உண்மைதான், அது இல்லாமல் இல்லை. இருந்தாலும் நம்மள்ட்ட இருக்கிற அந்த டெக்னாலஜியை எப்படி நல்ல விதமாக யூஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்றதுல தான் இருக்குது. ஓகேங்களா? இதை பார்த்தோன்னா ரொம்ப ஹாப்பி. உங்களால் இது எனக்கு கிடைச்சது, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி மூணு இது கொடுத்துருக்காங்க. இதில் என்ன இருக்குன்னா, இதில் என்ன போட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைபர் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா, நூறாவது சப்ஸ்கிரைபர் ஞாபகம் இருக்கா, ஃபுல்லாக இங்கிலீஷில் இருக்குது. அப்புறம் பத்தாயிரம் சப்ஸ்கிரைபர் வந்துச்சே அப்போ உங்களுக்கு ஞாபகம் இருக்கா, அதெல்லாம் ரிமெம்பர் பண்ணியிருக்காங்க. நிறைய வந்து உங்களோட சேனலில் நீங்கள் போட்ட உங்களோட கண்டென்ட்டு, நீங்கள் ஷேர் பண்ண ஸ்டோரிஸ், அது எல்லாமே மக்களுக்கு ஆடியன்ஸை வந்து உங்களை வந்து கவர் பண்ணியிருக்கு. அதனால தான் நீங்கள் இந்த இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை விஷ் பண்ணியிருக்காங்க. நம்மளோட சேனல் போட்டு இது கங்க்ராச்சுலேஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் இதுவும் சேம் அதே மாதிரி தான் கங்க்ராச்சுலேஷன்ஸ் தான் பண்ணியிருக்காங்க. இந்த ஒன் லேக் சப்ஸ்கிரைபர் மைல் ஸ்டோனை ரீச் பண்ணியிருக்கீங்க, இன்னும் உங்களுக்கு இன்னும் நிறைய மோர் சப்ஸ்கிரைபர்ஸ் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெகக்னைஸ் your team, உங்களை ஒரு யூடியூப் சேனலாக நாங்கள் ரெகக்னைஸ் பண்ணிட்டோம்னு சொல்லியிருக்காங்க. பட் அதுவே மிகப்பெரிய விஷயந்தான். இதில் நிறைய பட்டன்ஸ் இருக்குது. அடுத்து கோல்டு இருக்குது, பிளாட்டினம் இருக்குது, டைமண்ட் இருக்குது, இந்த மாதிரி நிறைய இருக்குது. பட் நம்மளோட ஒவ்வொரு சப்ஸ்கிரைபர் கூட கூட நமக்கு இதெல்லாம் கிடைக்கும்னு நம்புவோம். இதுவே கிடைக்கும்னு நம்பலை, ஏதோ ஒரு சின்ன நம்பிக்கை இருந்தது மனசுக்குள்ளே, என்னைக்காவது ஒரு நாள் நம்மளும் சக்ஸஸ் ஆவோம்ல, நம்மளும் சில்வர் ப்ளே பட்டன் வாங்குவோம்ல, நம்மளும் வீட்டில் வந்து இந்த ஃப்ரேமை வந்து போடுவோம் அப்படி சொல்லி. பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆணி இதெல்லாம் கொடுத்துருக்காங்க, அப்படி நம்ம கோர்த்து போட்டுக்கிற மாதிரி. ஸோ ஒரு ஹாப்பி தான் நமக்கு.
என்ன சொல்கிறது, சின்ன வயசுலேருந்தே நம்மளுக்கு உள்ள எந்த ஒரு சக்ஸஸையுமே பார்க்காம நமக்கு வந்து இந்த மாதிரி ஒன்று நடக்கையில் அது நமக்கு கொஞ்சம் சந்தோஷமாக தான் இருக்குது. பட் இருந்தாலும் இதை வந்து நம்ம வந்து இன்னுமே வந்து மேலே கொண்டு போகணும். நம்மளோட லைஃப்பில் எப்போவுமே நமக்கு வந்து ஒரு சக்ஸஸ் கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சோம்பேறி ஆகிட்டோம்னு வைங்களேன், அடுத்து நம்ம முயற்சியே பண்ணாமல் மற்றவங்க அது பேசு பொருளாயிரும். எப்படி தெரியுமா, அவங்களுக்கு ஒரு லக்கில் கிடச்சிருச்சுன்னு சொல்லி. அதுதான் ரியாலிட்டிங்க. நம்ம லைஃப்பில் ஏதாவது ஒன்று முயற்சி பண்ணி ஒரு இது அட்டம்ப்டில் நம்ம ஒரு ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்லேயே ஒரு விஷயம் நமக்கு கிடச்சிருச்சுன்னா அடுத்து நம்ம சில பேர் என்ன பண்ணிடுறாங்க, நமக்கு கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லி மெத்தனமாக விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் அந்த சக்ஸஸை நம்ம தக்க வச்சுக்கிறதுன்றது கஷ்டம். அது போயிடுச்சுன்னு வைங்களேன், மற்றவங்கெல்லாம் அது ஒரு லக்கில் கிடச்சிதுப்பா, இனிமேல் என்ன இவங்க சக்ஸஸ் ஆக போகிறாங்க அந்த மாதிரி ஆயிரும். ஸோ எப்போவுமே லைஃப்பில் ஒரு விஷயத்தை நம்ம பண்ணி சக்ஸஸ் கிடச்சிச்சின்னா அடுத்து இன்னும் நம்ம மேலே எப்படி போகணும் அப்படின்னு தான் யோசிக்கணும். இந்த சக்ஸஸ் கிடச்சிருச்சு போதும், இது நம்ம உழைச்சதுக்கு இது போதும்னு மட்டும் நம்ம நினச்சிடக்கூடாது. எப்போவுமே நம்ம டாப்பில் இருக்கணும்னா முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும், நம்மளால் முடிஞ்ச உழைப்பை போட்டுக்கிட்டே இருக்கணுங்க. அதுதான். நிறைய பேர் யூடியூப் ரன் பண்ணிகிட்டு இருப்பீங்க, எல்லாருக்குள்ளேயுமே ஆசை இருக்கும் நம்மளும் எப்போ சில்வர் ப்ளே பட்டன் வாங்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. கவலைப்படாதீங்க, உங்களோட முயற்சிக்கு கண்டிப்பாக நீங்களும் ஜெயிப்பீங்க. ஒரு நாள் உங்களோட பேர் போட்டு இந்த மாதிரியான சில்வர் ப்ளே பட்டன் வரும், அப்போ நீங்களும் சந்தோஷமாக இருப்பீங்க. நானும் உங்களில் ஒருத்தியாக தான் இருந்தேன். நம்மளாம் என்னைக்கு யூடியூபர், நம்ம பே நம்மளோட சேனல்லாம் இது ரீச் ஆகுமா அப்படின்லாம் யோசிச்சிருக்கேன். என்னோடய ஃப்ரெண்டு காலேஜ் படிக்கும்போது ஒரு பொண்ணு ஜெனிஃபர்னு சொல்லிட்டு, என்னோடய சேனல் என்னால் ரீச் ஆகுறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி என்னை காண்டாக்ட் பண்ணாங்க, ஃபோன் பண்ணாங்க. நாங்கள் எப்போவுமே பேசுவோம் வாட்ஸ்அப்பில். அவங்க சொன்ன ஒரு விஷயம் என்னென்னா, நான் வந்து என்னோடய சேனல் எதுவுமே எந்த கண்டென்ட் போனாலும் போட்டாலுமே ரீச்சே இல்லாமல் இருந்தது, வியூஸே போகாமல் இருந்தது. அப்போ நான் என்ன பண்ணேன், குக்கிங் சேனலை விட்டுட்டு கொஞ்சம் தவிர்த்து இந்த காமெடி வீடியோ பண்ணலாம், இல்லைன்னா ஒரு சில நல்ல பாட்டுகளுக்கு டான்ஸ் ஆடி வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி வடிவேல் காமெடி, இந்த டிக்டாக்லாம் பண்ணுவாங்களா அந்த மாதிரி காமெடிஸ்லாம் எடுத்து ஆக்ட் பண்ண ஆரம்பிச்சு, அப்புறம் ஒரு சில பாட்டுகளுக்கு டான்ஸ் ஆடி எல்லாம் போட்டேன். அப்போ எனக்குள்ள ஒரு மனசு இருந்துச்சு, நம்ம ட்ராக் மாறிட்டோமோ, நம்மளை பார்த்து என்ன நினைப்பாங்க, அவங்க ஹஸ்பண்ட் வெளிநாட்டில் வேலை பார்க்குறாரு, அவர் நல்லா தானே சம்பாதிக்கிறாரு, இந்த பொண்ணு எதுக்கு காசுக்காக இப்படி டான்ஸ் ஆடிக்கிட்டு இப்படி நடிச்சிட்ருக்கு அப்படியெல்லாம் பேசுவாங்களோன்னு எனக்குள்ளேயே ஒரு மனசுக்குள்ளே இருந்தது. பட் இதை விட்டுடலாம் அப்படின்னு யோசித்தேன், எதுக்காக போட்டு தேவையில்லாமல் இதை பண்ணிக்கிட்டு இருக்கணும். இருந்தாலும் என் ஹஸ்பண்ட் சப்போர்ட் பண்ணாங்க, உனக்கு பிடிச்சதை நீ பண்ணு, நாகரிகமான முறையில் பண்ணு, ஆபாசமாக அசிங்கமாக அது பண்ணாதே தவறு, உனக்கு பிடிச்சதை நீ பண்ணுன்னு அவங்களே சப்போர்ட் கொடுக்கவும் தான் என்னால் இவ்வளோ தூரம் வர முடிஞ்சது. என் ஹஸ்பண்டோட சப்போர்ட் இல்லைன்னா நான் இவ்வளோ தூரம் வந்திருக்கவே முடியவே முடியாது. அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய thanks தான் சொல்லிக்கிறேன் நான். அப்புறம் அந்த மாதிரி பண்ணும்போது என்னோடய ஃப்ரெண்டு அந்த ஜெனி ஃபோன் பண்ணி சொன்னாங்க, ஏ வினிதா நீ சூப்பராக பண்ணுறடி, வர வர உன்னோட யூடியூப் சேனல் நல்ல ஃபேமஸான யூடியூப் சேனல் மாதிரி க்ரியேட் ஆகிட்டு வருது, பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நீ அந்த காமெடி பண்ணலாம் சூப்பராக இருந்தது, இந்த மாதிரி டான்ஸ் ஆடுனது, இந்த மாதிரி ட்ரெண்டிங் பாட்டெல்லாம் வருதுல்ல டான்ஸ் ஆடி போடு அப்படின்னு சொன்னாங்க.
யாருமே என்னை இப்படி இது பண்ணி மோட்டிவேட் பண்ணவே இல்லை. யதார்த்தமாக அந்த பொண்ணு அப்படி சொன்னோடனே எனக்கு வந்து அவ்வளோ சந்தோஷம். ஓகே, நம்ம சேனல்லே அவங்கெல்லாம் பார்க்குறாங்க, பார்த்து அப்ரிஷியேட் பண்ணுறாங்கன்னா. அப்போ அந்த பொண்ணு ஒரு வார்த்தை சொன்னா, நீ கவலைப்படாத, உன்னோட ஹார்ட் ஒர்க்குக்கு ஒரு நாள் எல்லாரும் பார்க்குற மாதிரி உன்னோட சேனல் ரீச் ஆகும் அப்படின்னு சொன்னான். என்னால் அதை அதை சொல்லும் போது நான் thank you D thank you. ஆனால் எனக்கு நம்பிக்கை இல்லை, நாமளாம் ரீச் ஆகுமா அப்படின்னு தான் இருந்துச்சு. பட் அவள் சொன்ன அந்த ஒரு ஒரு வாரத்துலேயே ரீச் ஆச்சு. உண்மையாகவே அவளுக்கு நான் அப்புறம் திரும்ப நான் சேனல் ரீச் ஆனோன்னா அவளுக்கு ஃபோன் பண்ணி அவளோட நான் ரொம்ப நேரம் பேசினேன், ரொம்ப இது பண்ணேன். பட் இருந்தாலும் அவள் இப்போ thanks எல்லாம் சொல்லாத, ஃப்ரெண்ட்ஸ்க்குள்ள என்ன thanks, நீ வந்து நல்ல நிலைமைக்கு வர்றது எங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம், என்னோடய ஃப்ரெண்டு ஒரு யூடியூபர் அப்படின்னு நான் வந்து சொல்லிக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். உண்மையாகவே அந்த நாள் என்னால் மறக்க முடியாது. நாங்கள் காலேஜ்லேருந்தே ஃப்ரெண்ட்ஸு தான், இன்ன வரைக்கும் நாங்கள் காண்டாக்டில் இருக்கோம். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஸோ இதை வாங்கினதுக்கப்புறம் ஒரு ஒரு நம்பிக்கை, ஒரு தன்னம்பிக்கை வந்தது எனக்குள்ளேயுமே. சரி ஓகே, நம்மளும் ஏதோ பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம எப்போவுமே நம்மளால் என்ன சொல்கிறது, சில நேரங்களில் நம்ம முயற்சி பண்ணி நமக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்காத போது நம்ம துவண்டு போயிடுவோம், நம்மளால் முடியாதோ அப்படி சொல்லிட்டு. அது கொஞ்ச நேரம் அப்படி தான் இருக்கும். அதை அது கொஞ்ச நேரம் ஆனோடனேயே அதெல்லாம் பார்த்துக்கலாம், ஒரு நாள் நம்மளும் சக்ஸஸ் ஆகும்னு சொல்லிட்டு திரும்ப எந்திரிச்சு நம்ம அதை முயற்சி பண்ணும்போது அந்த முயற்சியை நம்மளை கைவிடாதுங்க எப்போவுமே. கண்டிப்பாக நம்ம ஒரு நாள் ஜெயிக்கலாம். நம்ம ஜெயிக்கிறதுக்கான டைம் வேணால் ரொம்ப நாள் போகிற மாதிரி தள்ளி போகும், ஆனால் கண்டிப்பாக நம்ம ஒரு நாள் ஜெயிப்போம். நம்மளோட முயற்சி வந்து உடனே நமக்கு பலன் கொடுக்காட்டாலுமே அது கொஞ்ச நாள் கழிச்சாச்சும் அந்த முயற்சிக்கான பலன் நம்மக்கிட்ட கிடைக்குங்க. உண்மையாக தான் அது என்னோடய லைஃபே நான் உங்களோட நான் சொல்கிறேன் பாருங்கள். இன்னொன்று ஒரு விஷயம் சொல்ல போனால், நான்லாம் என்ன சொல்கிறது, காலேஜ் படிக்கிற டைம்லலாம் பார்த்திங்கன்னா நல்ல, அதாவது போன காலேஜ் ஃபஸ்ட் இயர்லேயே எனக்கு அந்தளவுக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அந்தளவுக்கு இல்லை, நல்ல ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம். நிறைய நாள் நான் ஏங்கியிருக்கேன், நமக்கா நமக்கு நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கிடைப்பாங்களா, ஈவன் என்னோடய பர்த்டேக்கெலாம் விஷ் பண்ணுவாங்களா, நம்மளெல்லாம் விஷ் பண்ணுவாங்களா அப்படின்லாம் நான் நிறைய நாள் ஏங்கியிருக்கேன். பட் இப்போ வந்து என்னால் கமெண்ட்ஸுக்கு ரிப்ளை பண்ண முடியல, அந்த அளவுக்கு நீ உங்களோட அன்பை கொடுத்துருக்கீங்க. அத்தனை பேர் விஷ் பண்ணுறீங்க, நல்லா இருக்கணும்னு சொல்கிறீங்க. இந்த வீடுக்கு போன வீடியோலாம் பார்த்துட்டு நீங்கள் நல்லா இருக்கணும், இது மாதிரி சொந்த வீடு வாங்கணும்னு எவ்வளவோ ஒரு பாசிட்டிவான கமெண்ட்ஸ் கொடுக்குறீங்க. உண்மையாகவே உண்மையாகவே நன்றிங்க. அந்த மாதிரியான கமெண்ட்ஸை பார்க்கல என்னால் அவ்வளோ ஒரு சந்தோஷம். யாருனே தெரியாது, எந்தெந்த ஊர்லேயோ எங்கெங்கேயோ இருந்துகிட்ருக்கோம், இருந்தாலும் நம்ம நல்லா இருக்கணும்னு நினச்சிட்டு நீங்கள் சொல்கிறீங்க பார்த்தீங்களா, அதாங்க உண்மையான கடவுள். யாருனே தெரியாதவங்க அடுத்தவங்க நல்லா இருக்கணும், என்னோட சந்தோஷத்தை பார்த்து நீங்களும் சந்தோஷப்படுறீங்க பார்த்தீங்களா, அதுதான் உண்மையான கடவுள். ரொம்ப நன்றி. இது எல்லாமே உங்களால் எனக்கு கிடைச்ச விஷயம்.
அதை நான் உங்களோட ஷேர் பண்ணணும்னு நினச்சேங்க. உண்மையாகவே ரொம்ப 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 நன்றி. இன்னும் நம்மளோட சேனலில் எது சம்மந்தப்பட்ட வீடியோஸ் அதிகமாக போடணும், எப்படி நான் பேசணும், நீங்களை சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் வந்து முயற்சி பண்ணுறேன். இன்னும் நல்ல நல்ல கண்டென்ட் போட முயற்சி பண்ணுறேன். ஒரு சில பேருக்கு என்னால் வந்து கமெண்ட் ரிப்ளை பண்ண முடியாமல் போயிருக்கோம். சில டைம்களில் குழந்தைய பார்த்துக்கிட்டு வீட்டு வேலை அப்படின்னு சொல்லி பிஸியாக இருப்பேன். சாரி யாருக்காச்சும் ரிப்ளை பண்ணலைன்னா, இல்லைன்னா என்னோட பேசணும், உங்களோட ஏதாவது ஒரு லைஃப்பில் நடந்த இன்சிடெண்ட்டை ஷேர் பண்ணணுன்னா என்னோடய இன்ஸ்டாகிராம் உங்களுக்கு தெரியும், வினிதா வளத்தீஸ்வரன் சொல்லிட்டு அதை டிஎம் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் எல்லாருக்குமே ரிப்ளை பண்ணுறேன். ஓகேவாங்க, தேங்க்ஸுங்க, thank you. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.